வணக்கம் மக்களே, welcome back to Esha_Magi YouTube channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எண்ணெய் கத்தரிக்காய் குழம்பு தான் பார்க்க போகிறோம். வாங்க தேவையான பொருட்களை பார்த்துட்டு வந்துடலாம். ஜீரகம் 1 டேபிள் ஸ்பூன், மிளகு 1 டேபிள் ஸ்பூன், சோம்பு 1 டேபிள் ஸ்பூன், மிளகாய் வத்தல் 7, வெங்காயம் 200 கிராம், பூண்டு 2, தக்காளி 3, மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன், மிளகாய் தூள் 2 டேபிள் ஸ்பூன், மல்லித்தூள் 2 டேபிள் ஸ்பூன், உப்பு தேவைக்கேற்ப, புளி லெமன் சைஸ், கத்திரிக்காய் 6, தேங்காய் அரை மூடி, எண்ணெய் தேவைக்கேற்ப. வாங்க இப்போ குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சு பாத்திரம் காஞ்சதும் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்ததும் எண்ணெய் காஞ்சி வந்ததும் மிளகு, சீரகம், சோம்பு, மிளகாய் வத்தல்லாம் எடுத்து வச்சுருக்கோம்ல, அதெல்லாம் சேர்த்து வதக்கிக்கலாம். லைட்டாக வதக்கி விட்டதும் பூண்டு சேர்த்துக்கலாம். 2 பூண்டுன்னு சொன்னோம்ல, அதில் ஒரு பூண்டு இப்போது வதக்கு மசாலாக்கும், இன்னொரு பூண்டு குழம்பு தாளிக்கும் போது சேர்த்துக்கலாம். வெங்காயம் 200 கிராம் வெங்காயத்தில் 100 கிராம் வெங்காயம் இப்போது தக்காளி நல்லா வதங்கினதும், வெங்காயம் தக்காளிலாம் வதங்கினதும் மஞ்சள் தூள், மிளகாய் தூள், மல்லித்தூள்லாம் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விடுங்க. பொடிலாம் சேர்த்து லைட்டாக பிடிக்கும், அதெல்லாம் கொஞ்சம் தண்ணி சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. கொஞ்சம் மசாலா வாசனை போனதும் தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்து நல்லா வதங்கினதும் ஆறுனதும் கிரைண்டரில் அரைச்சி மசாலா எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வாங்க குழம்பு எப்படி தாளிக்கிறதுன்னு பார்த்துடலாம். கத்திரிக்காய் நறுக்கி வச்சுக்கலாம். மேலே லைட்டாக வெட்டிட்டு பின்னாடி சைஸ் 4 பக்கமாக வெட்டிக்கலாம். சூத்தே இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அரைச்ச மசாலாவை இந்த கத்திரிக்காய்க்குள்ளே டிப் பண்ணிக்கலாம். எல்லா கத்திரிக்காய்க்குள்ளேயும் நல்லா வச்சுருங்க. கத்திரிக்காய்க்குள்ளே மசாலாலாம் வச்சாச்சு. இப்போது அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சு பாத்திரம் காஞ்சதும் எண்ணெய் சேர்த்து இந்த நம்ம மசாலாலாம் வச்சு வச்சுருக்கோம்னா அந்த கத்திரிக்காவை பொரித்து எடுத்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. நல்லா கத்திரிக்காவை பெரட்டி விடுங்க. இந்த கத்திரிக்காய் நல்லா வெந்துட்டு இப்போ எடுத்துக்கலாம்.
இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் சேர்த்தா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. எண்ணெய் காஞ்சதும் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் சேர்த்து பொரிஞ்சதும் வெங்காயம் நறுக்கி வச்சுருக்க சேர்த்துக்கலாம். வெங்காயம், கருவேப்பில், தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி நல்லா வதங்கி வந்ததும் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான தண்ணி ஊற்றி நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. மூடி போட்டு நல்லா கொதிக்க விடுங்க குழம்ப. குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. மூடி போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. நம்ம புளி கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ குழம்பு லைட்டாக கொதித்து வந்ததும் புளி சேர்த்துக்கலாம். புளி சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு கொதி கொதித்ததும் நம்ம எண்ணெயில் போட்டு வதக்கி வச்சுருக்கோம்னா அந்த கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் சேர்த்து ஒரு 10 நிமிஷம் கொதிச்சா போதும். அவ்வளோதான், குழம்பு ரெடி. எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி. இதை சுட சுட சாதத்தோடு வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். தொட்டுக்க எதுவுமே வேண்டாம். அப்பளம் இருந்தால் அப்பளம், இல்லை அந்த குழம்பு மட்டுமே போதும். அந்த கத்திரிக்காயோடு சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். என் சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.